Pandian store new promo. Meena எப்படியாச்சும் பணத்தை ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு தெரிஞ்ச இடத்துல எல்லாம் கேட்டு பார்க்குறாங்க. கடைசியாக மீனா பார்த்தீங்கன்னா லோனையும் வாங்கிடுறாங்க. லோன் வாங்கி அப்படி இப்படின்னு பணத்தையும் ரெடி பண்ணிடுறாங்க. ஏன்னா உண்மை தெரிய வந்தால் பாண்டியன் தேவையில்லாத செந்திலை திட்டுவாங்க. அது மீனாவுக்கு பார்க்கும்போது கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லா ஏற்பாடுகளுமே பண்ணி பணத்தையுமே ரெடி பண்ணிடுறாங்க. தெரியாமல் அதை செந்தில்கிட்டே கொடுத்துறாங்க. இந்த பணம் கேட்டால் இதை கொடுத்து சமாளிச்சிடுறாங்க. மீனா, உனக்கு ஏது இந்த பணம், எங்கேருந்து வாங்கினேன், எங்கேயே வாங்கின, நீ பண்ணதுனால நான் தானே இதை பண்ணி ஆகணும் டா அப்படின்றாங்க. இங்கே பாரு, நான் எதுவும் வேணும்னு பண்ணல, நான் கொஞ்சம் சொல்கிறத கேளு மீனா. இல்லை நீ சொல்கிறத நான் என்ன கேட்கறத சொல்லு அப்படின்ட்டு செந்தில் கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. நான் லோனு தான் எடுத்தேன், அதனால இந்த பணத்தை மாமா கேட்டால் உடனே கொடுத்து எப்படியாச்சும் சமாளிச்சிரு அப்படின்ட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அப்போ என்ன ஒரு முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல செந்திலுக்கு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மேலும் மேலும் நம்ம மீனாவை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துகிறோமே அப்படின்ட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. செந்தில் இருந்துட்டு, ச்சே நம்ம அவளுக்குன்னு ஒன்றுமே பண்ணதில்லை, ஆனால் அவ நம்மளுக்காக இவ்வளோ விஷயங்களை பண்ணுறா அப்படின்ட்டு செந்தில் ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் ஆகுறாங்க. அப்பா நீங்கள் கேட்டீங்கல்ல பணன்றாங்க, இந்தாங்கப்பான்னு சொல்லிட்டு அதை கொடுத்துருவாங்க. எப்படியாலும் நான் கூட இந்த பணத்தை ஏதாச்சும் நீ பண்ணிட்டியோன்னு நினச்சேன், பரவாயில்லையே பணத்தை கரெக்டாக தான் வச்சுட்டு இருந்திருக்க அப்படின்னுவாங்க. அப்போ செந்தில் ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் ஆகுறாங்க மீனாவை பார்த்து. அதோட இந்த ப்ரெமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.